அனுரவின் கைது பட்டியல் வரிசையில் அடுத்ததாக வந்திருக்கிறது ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றத்தால் இலங்கைகளுக்கு காத்திருக்கும் பேராபத்துகள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் ரத்து பின்வாங்குகின்றதா அரசாங்கம் போர் நிறுத்தத்துக்கு வாய்ப்பே இல்லை ஈரான் மறுப்பு அனுரவின் ஆதிரடி விரைவில் சிக்கப் போகும் நாமல் பற்றி உலகை ஆட்டம் காண வைக்கும் ஈரான் உச்சம் தூடும் எரிபொருள் இணைப்பு தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை ஏற்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்பனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் அவர் மீதும் தெரிவிக்கையில் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கு ஜனாதிபதிக்கு நெருக்கமானவர்களை உபயோகிக்க வருகின்றது அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்துள்ளனர் இனவாதத்தை தூண்டுவதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்தார் நீண்டகாலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது போது கலந்துரையாடப்பட்டுள்ளது இதனிடையே ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் முக்கியஸ்தரான நெடியவரை சந்தித்துள்ளதாக தாம் தெரிவித்த கருத்தினூடாக இனவாதம் தூண்டப்படுவதாக சில தரப்பினர் முறைப்பாடு செய்துள்ளனர் இன்னும் இது தாமாக தெரிவித்த கருத்து அல்லவென்றும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் விடயங்களை தாம் தெரிவித்ததாகவும் அதற்கான ஆதாரங்களும் தம்மிடம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இராணுவ நிலைமை மோசமடைவதால் இலங்கையில் எரிபொருள் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர் இந்த நிலைமை பிராந்திய ரீதியாக பரவினால் சுற்றுலாத்துறை உட்பட இலங்கையின் பல்வேறு துறைகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார துறையின் பேராசிரியர் பிரியங்க துனிஸ்திங்க தெரிவித்துள்ளார் தற்போதைய நிலவரப்படி இலங்கைக்கு கடும் நெருக்கடி நிலைமை காத்திருக்கின்றது எரிபொருள் விலைகள் அதிகரிக்கும் தற்போது வரையிலும் சர்வதேச சந்தையில் எரிபொருள் விலை அதிகரித்துள்ளது மார்ச் மாதத்துக்கு பின்னர் மிகப்பெரிய அளவில் எரிபொருள் விலை தற்போது அதிகரித்துள்ளது இந்த போர் நிலைமை மேலும் தீவிரமடைந்தால் கடுமையான பாதிப்புகள் இலங்கைக்கு உள்ளாகும் அத்துடன் இந்த இரண்டு நாடுகளிலும் பெருமளவான இலங்கையர்கள் பணியாற்றுகின்றார்கள் அவர்களின் தொழில் வாய்ப்புகள் பாதிப்பு ஏற்படும் அத்துடன் விமான போக்குவரத்து பாதைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளமையினால் விமான நிறுவனங்களும் பாரிய செலவை ஈர்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும் இலங்கை அரசாங்கம் அந்நிய செலாவடிகளை பாதுகாக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசாங்கத்தின் எண்ணெய் கொள்வனவின் போது மேலதிகமாக முன்னூறு தொடக்கம் நானூறு டொலர்கள் அதிக செலவிட வேண்டிய நிலைமை ஏற்படும் இலங்கையில் சில கட்டுப்பாடுகளை கொண்டுவர வேண்டும் நட்பு நாடுகளுடன் இணைந்து செயற்பட்டு டொலர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இலங்கை ஏற்கனவே கடும் நெருக்கடியில் உள்ள நாடு என்பதால் உடனடியாக நிலைமைகளை ஆராய்ந்து செயற்படுவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார துறையின் பேராசிரியர் பிரியங்க துனுசிங்க மேலும் தெரிவித்துள்ளார் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் ஓய்வூதியம் மற்றும் சிறப்பு சலுகைகள் ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் உறுதிமொழியானது நீதிமன்றம் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகத்தின் செயல் திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட ஆவணத்தினை காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கை தேசிய கொள்கை கட்டமைப்புக்காக ஏற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவு எடுக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அமைச்சர்கள் செயலாளருக்கும் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையை தேசிய கொள்கை கட்டமைப்புக்காக ஏற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை முடிவு எடுக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் செயலாளர் அனைத்து அமைச்சக செயலாளர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டார் இந்த நிலையில் தகவல் அறியும் சுதந்திர சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி செயலகத்திற்கு ஒரு கோரிக்கை சமர்ப்பித்ததை அடுத்து இந்த தகவல் புறப்பட்டதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது இருப்பினும் தொடர்புடைய அமைச்சின் செயல் திட்டம் நிறைவேற்று ஜனாதிபதி பதவியை ஒழித்து நாடாளுமன்றத்தால் நிறைவேற்று அதிகாரங்கள் இல்லாத ஜனாதிபதியை நியமிப்பதற்கான உறுதிப்பாட்டை வைத்துக் கொண்டுள்ளது இந்த ஆண்டு தொடக்கத்தின் ஜனாதிபதி அன்றுகுமார திசாநாயகவினால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு இந்த சலுகையை குறைக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு அரசியலமைப்பு பிரிவு முன்னூற்றி ஆறு சட்டத்தின்படி ஜனாதிபதி பதவியேற்ற பிறகு அத்தகைய பதவியை வகிப்பவர் நாடாளுமன்றத்தில் தீர்மானிக்கும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்கு உரிமையுடையவர்களாக இருப்பார் இந்த பிரிவு மற்றும் அதன் வரும் எந்த ஒரு சட்டத்திலும் அல்லது இந்த பிரிவுக்கு முரணான எந்த ஒரு விதியிலும் திருத்தம் ரத்து அல்லது மாற்றீடு பின்னோக்கிய விளைவுகளை ஏற்படுத்தாது என குறிப்பிட்டுள்ளார் ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது இது தொடர்பில் மத்தியஸ்தர்களாக கட்டார் மற்றும் ஓமானிடம் ஈரான் கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது இரு நாடுகளும் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருவதால் போர் நிறுத்தம் எட்டப்படுவது சிக்கலான விடயம் என்று ஈரானிய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்டும் முடிவு என்று தாம் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் ஆனால் சில நேரங்களில் அவர்கள் இதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் கனடாவில் ஜிசவன் உச்சி மாநாட்டுக்கு சென்ற செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் அமெரிக்க இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார் இருப்பினும் ஈரான் மீது தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலிடம் கோரியதா இல்லையா என்பது குறித்து ட்ரம்ப் கூற மறுத்துள்ளார் இலங்கையில் உள்ள பல்வேறு விசாரணைகள் தொடர்பில் நீதவா நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் அத்துடன் நாமல் ராஜபக்ச மற்றும் யோசித ராஜபக்ச ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமன்ற அதிபர் திணைக்களத்தில் இருந்து குற்றப்பத்திரிகை வெளியிடுவார்கள் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார் இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நியமமா நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகைகள் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் அது கடைசி படி அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்கும் அதிகாரம் உள்ளது அரச நிறுவனங்களில் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும் இப்போது ஹெகலிய ராம்புக்கல மேவின் செல்வாவின் விசாரணை முடிவுக்கு வரும் குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும் யோசித்தது குற்றப்பத்திரிகை வெளியிடுவார்கள் அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு செல்வதே பணி என தெரிவித்துள்ளார் மத்திய கிழக்கில் போர் நிலைமை தொடர்வதால் உலக சந்தையில் மசக எண்ணையின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புவியியல் துறை பேராசிரியர் வசந்த அத்துக்கோரலை எச்சரித்துள்ளார் இது நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடும் என்று பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார் மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஈரானிடையே கடும் மோதலில் ஏற்பட்டுள்ளது ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் முதலாவது தாக்குதலை நடத்தியுள்ளது ஈரானின் அணு ஆராய்ச்சி மையங்கள் ஏவுகணை சேமிப்பு கிடகுகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய நிலையில் அணு விஞ்ஞானிகள் உட்பட பலர் உயிரிழந்துள்ளனர் அத்துடன் ஈரானில் உள்ள உலகின் மிகப்பெரிய எரிவாயு கிடங்கின் மீது நேரடி தாக்குதல் நடத்தியுள்ளது குறித்த தாக்குதல் மூலம் தினசரி ஒன்று கனமீட்டர் எரிவாயு உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை வீசிக்கிடும் தாக்குதலை நடத்தியது இதில் இஸ்ரேல் ராணுவ மையங்கள் விமானப்படை தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது ஜெவ் அவ்வி ஜெருசலேம் உள்ளிட்ட பல நகரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏராளமான கட்டடங்கள் இடிந்தன இந்த நிலையில் ஒப்ப உலக எரிசக்தி விலை ஏற்கனவே பதினான்கு சதவீதம் உயர்ந்துள்ள நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள போர் தொடர்ந்தால் ஐரோப்பா ஆசியா உள்ளிட்ட பகுதி நாடுகளில் எரிவாயு விலை உயரும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர் இதன்படி இன்று ஒரு பீபாய் மசக எண்ணெயின் விலை எழுபத்தி ஏழு டொலர்களாகவும் விற்கப்பட்டது இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு இடையிலான தாக்குதல்கள் தொடர்வதற்கு முன்னர் பன்னிரெண்டாம் தேதி உலக சந்தையில் ஒரு பீபாய் மசக எண்ணெயின் விலை அறுபத்தி எட்டு தசம் சைவர் நான்காக பதிவாகியுள்ளது இதே நேரம் ஒரு பீபாய் பிரான் மசக எண்ணெய் அறுபத்தி ஒன்பது தசம் இருபத்தி நான்கு டொலர்களாக விற்கப்பட்டது அதன்படி கடந்த வாரத்தில் உலக சந்தையின் தொடர்ச்சியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது